ரவி மோகன் ஸ்டுடியோஸ் ப்ரொடக்ஷன் கம்பெனியோடைய விழா அப்போது ஆங்கர் bavana யோகி பாபுவை ரொம்பவே கிண்டல் அடிக்கிற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. கொஞ்சம் கூட மரியாதை இல்லை, மேனஸ் இல்லாமல் பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் கோவப்பட்டாங்க. yogibabu வந்து ரொம்பவே டீசெண்டாக அதை வந்து ஹேண்டில் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாவனாவை திட்டி தீர்த்தாங்க. இதை பற்றி நம்ம சேனல்லே ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். இதற்கு bavana அவர்கள் வந்து இப்போது ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது, நான் எதுக்கு yogibabu கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? வெறும் 30 நொடி வீடியோவை பார்த்துட்டு யோகி பாபுவை நான் அசிங்கப்படுத்திட்டேன் அப்படின்னு பலரும் பல கதைகள் வந்து கட்டுகிறாங்க. ஸோ யோகி பாபுவை எனக்கு சில வருடங்களாகவே தெரியும். நாங்கள் இருவரும் ஜாலியாக தான் வந்து பேசினோம். அதை புரிஞ்சிக்காம சில உதவாக்கரைகள் வெறுப்பை பரப்புகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இது பொதுமக்களை, ஐ மீன் நெட்டிசன்ஸுங்களை ரொம்பவே கோவப்படுத்திருச்சு இன்னமும் அதிகமாக. உங்களுக்கு வந்து ரொம்ப வருட பழக்க வழக்கங்களாக இருந்தாலும் ஒரு மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குது, பேசிக் மேனர்ஸ் ஒன்று இருக்குது. இது எதையுமே வந்து ஃபாலோ பண்ணாமல் இந்த வந்து நீங்கள் பண்ணது தப்புன்னு சொன்ன எங்களையும் உதவாக்கரைன்னு வந்து சொல்கிறீங்களா? இதுதான் நீங்கள் வந்து கற்றுக்கிட்ட நாகரிகமா அப்படின்னு சொல்லி பாவனாவை எல்லாரையும் வந்து பாவனாவை எல்லாரும் ரொம்பவே திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.